நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. வணக்கம் அன்பர்களே, நான் டாக்டர் சைதை ராஜா பேசுகிறேன். Sri Ram Astro என்ற புதிய சேனலில் இன்று முதல் வீடியோக்கள் வெளியிடுகிறோம். தங்களின் மேலான ஆதரவை எதிர்பார்க்கின்றோம். நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் இதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் போகலாம். இந்த வார ராசி பலனை இப்போது பார்க்கலாமா? 2-2-2025 முதல் 8-2-2025 வரை உள்ள கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் மகரத்தில் இருக்கிறார். ஆறில் சூரியன் மறைந்து இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஏழில் சனி இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சூரியனுக்கு சனி ஆகாது பகை. அப்போ சிம்மத்தை சனி பார்க்கிறது என்று சொன்னால், ராசிநாதனும் மறைந்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், ஏன் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நட்பு வட்டாரங்கள்லையும் சரி ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆனாலும் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். கேது இருந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறதால உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை. பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்தில் குருவே இருக்கிறார். 10க்குடைய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அப்போது 10ல் சுக்கிரன் இருப்பதாக ஒரு நிலை. அப்போது 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பாகிறது. தொழில் உத்தியோகம் எப்பேற்பட்டாவது நீங்கள் தொழிலே உத்தியோகத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. பிரச்சனைகள் சந்தித்தாலும் கூட வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். இருந்த போதிலும் தொழிலில் நீங்கள் ஒரு முதன்மை நிலை அடைவீர்கள் என்று சொல்லலாம். உத்தியோகத்திலும் சரி உங்களுடைய நிலைப்பாடு மிக சிறப்பாக இருக்கும். குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம்.
நான்காம் வீட்டை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தேடித்தரும். ஒரு சிலர் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், வீடு ஃப்ளாட்டு வாங்கணுங்கிற ஒரு முனைப்போடு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் அதில் செயல்படுத்த துவங்குவீர்கள், நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறது, 10ஆம் இடமும் சிறப்பாக இருக்கிறது. இப்போ 10 சிறப்பாக இருந்தால் சுகம் சிறப்பாக இருக்கும், நாலாம் இடம் சிறப்பாக இருக்கும். படிக்கிற மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அஞ்சிக்குடையவன் 10ல் இருக்கார், குறை ஒன்றும் இல்லை. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நிச்சயமாக இருக்கும். 6இல் சூரியன் இருந்தாலும் நீங்கள் தான் எதிலும் ஜெயிப்பீர்கள். உங்களுக்கு சில இடர்பாடுகளோ இல்லை எதிர்ப்புகளோ வந்த நிலையில் இருந்தாலும் அதில் ஜெயிக்கக்கூடிய தருணம் தான் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கூட்டு தொழில் செய்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரலாம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கொஞ்சம் சூதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஆன போதிலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை உங்களுக்காக நீங்கள் போகலனாலும் அடுத்தவங்களுக்காகவாவது நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு சென்று நேரத்தையும் பணத்தையும் செலவு செய்யக்கூடிய ஒரு நிலை, மன உளைச்சலும் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பாக்கிய குறைவு ஏற்படும். எதையும் போராடி ஜெயிக்கணும். தந்தைக்கு உடல்நிலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். தொழில் விருத்தி அடையும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும் என்று சொல்லலாம். 9ஆம் இடத்த அதிபதி 11இல் இருக்கிறார். தந்தையால் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் பிறக்கும் அப்படின்னு சொல்லணும்.
மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மை. குரு மூணாம் இடம், அதாவது இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் என்னதான் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வந்தாலும், இல்லை கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்தாலும், குடும்ப பிரிவு, குடும்பத்தில் பிரச்சனைகள் என்பது இருக்காது. நாலாம் இடம் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஏன் ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். சுக்கிரன் உச்ச நிலையில் இருப்பதால் கலைத்துறையில் வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்கள் வேலை வாய்ப்புகள் நீங்கள் போய் முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு வாசல் மூடினாலும் ஒரு வாசல் திறக்கும். முயற்சியால் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி சந்தோஷமாக சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய ஒரு தருணம். அசையா சொத்துக்களால் ஆதாயம், மூத்த சகோதரர்களால் அனுகூலம் நிச்சயமாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். பூர்வீகத்தை நீங்கள் சென்று அங்கே வீடு கட்டுறதோ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. இந்த சிம்ம ராசிக்கு 2ஆம் தேதி 3ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. ராசிநாதன் நிலை சரியில்லை. மற்றபடி தொழில் உத்தியோகம் 10ஆம் இடம் வலுத்திருக்கிறது, 2ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக தான் இருப்பீங்க. ஆனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தலை காட்டி சில பிரச்சனைகளை வம்பு தும்புக்களை மாட்ட வைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், அம்பாளை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும்.